குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. புருஷோத்வஜாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை. கடந்த ரெண்டு வருஷத்துக்கு மேலேயும் நம்ம நம்முடைய பிரத்யட்ச தெய்வம் பூஜ்யஸ்ரீ மகாசுவாமிகள் இன்னைக்கு வரைக்கும் நடத்திட்டு வர பல அற்புதங்களையும் அற்புத நிகழ்வுகளையும் ஒரு சிறு கதை வடிவில் நான் கேட்டதையும் படித்ததையும் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் பல வருஷம் முன்னால் நடந்த ஒரு அற்புத நிகழ்வைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பல வருஷம் முன்னால் பெரியவா காஞ்சிபுரத்தில் தங்கியிருக்கார். உங்களுக்கு தெரியும், பெரியவா தங்கியிருந்தாருன்னா அக்கம் பக்கம் சுற்று வட்டாரத்துலேருந்து பெரியவாள்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிற பழக்கம் உண்டு. அவருடைய கடைக்கன் பார்வை தன் மேலே விழாதா அப்படிங்கிறதுக்காக ஏங்குறவன் நிறையா பேர் உண்டு. அன்னைக்கு அப்படிதான். இந்த மாதிரி நவராத்திரியில் ஒரு நாள் ஓரளவு கூட்டம் கம்மியாக தான் இருந்தது அன்னைக்கு. அப்போ காஞ்சிபுரம் பக்கத்தில் செய்யாறு எப்பயும் இருக்குது, நல்ல ஊர். செய்யாறுலேருந்து ஒரு மாமி பார்க்க வந்திருக்கா பெரியவாளை. அந்த மாமியும் சரி, அவ ஆத்துக்காரனும் சரி, சாஸ்திரி கழுவார். ரெண்டு பொன் குழந்தைகள், ஒரு புள்ள குழந்தை. சுப்புலட்சுமி மாமி, ராமநாத சாஸ்திரிகள் அவர் பேர். பார்க்க வந்திருக்கான். மாமி மட்டும் வந்திருக்கா. செய்யாறுலேருந்து காஞ்சிபுரத்தில் எப்போ பெரியவா இருக்காளோ அப்போ எப்படியும் மாதத்துக்கு ரெண்டு மூணு தடவையாவது இருந்து பெரியவாளை வந்து பார்க்காம இருக்க மாட்டாவா ரெண்டு பேரும். அந்த மாதிரி இருக்கிறச்ச அன்னைக்கு மாமி மட்டும் வர கூட்டம் அதிகமாக இல்லை அன்னைக்கு. இந்த மாமியோட டேர்ன் வந்துடுத்து. மாமி தான் எடுத்துன்னு வந்த இந்த பவளவல்லி மாலை, அவ்வாத்துல காய்ச்ச எலுமிச்சம்பழத்தை ஒரு மாலையாக தொடுத்துட்டு வந்து பெரியவாள்கிட்ட ஒரு தட்டில் மூங்கி தட்டை வச்சு சமர்ப்பிக்கிறேன். அடிக்கடி வர்றதுனால இந்த அணுக்க தொண்டர்கள் எல்லாருக்கும் ஓரளவு பரிச்சயமானவா சுப்புலட்சுமி மாமி. பெரியவாளுக்கும் ஓரளவு பரிச்சயம். பரஸ்பரம் குச்சலம் விசாரிக்கிறார் பெரியவா. எப்படி இருக்கார் கணபாடிகள், எப்படி இருக்கார் அப்படின்னு. அவருக்கு தான் உடம்பு சரியில்லை பெரியவா, ரெண்டு மூணு மாதம் ஆச்சு படுத்த படுக்கையாக தான் இருக்கார். ஆகாரம் எதுவும் இல்லை, அண்ணன் தண்ணி எல்லாம் நாங்களே கொடுக்க வேண்டியிருக்கு, எல்லாமே படுக்கையிலே செஞ்சுக்கிறோம், நாங்கள் தான் பார்க்க வேண்டியிருக்கு.
அப்படிங்கிறார். யாரே? சுப்புலட்சுமி மாமி. எல்லாம் சரியா போடும், கவலைப்படாத அப்படின்னு குசல விசாரிச்சுட்டு, நீ என்ன பண்ணுற ஆற்றுல? என்ன பெரியவா பண்ணுறது? ரெண்டு பொண்கள் ஒரு உள்ள குழந்தை, அவளுக்கு சிகிச்சை செய்ய வேண்டியிருக்கு, மாமாவுக்கு செய்ய வேண்டியிருக்கு, சமைச்சிட்டு இதுக்கே நேரம் இல்லாமல் இருக்குது, ஸ்லோகங்கள்லாம் சொல்லுவியா நீன்னு கேட்குறா பெரியவா. சொல்லுவேன் பெரியவா. அதுக்கு ஏது நேரம், நாள் ஃபுல்லாக தான் அதை சிக்ஷை பண்ணணும்னு சொல்கிறியே அப்படின்னு ஒரு நம்மட்ட சிரிப்பு சிரிக்கிறா பெரியவா. இல்லை பெரியவா, நான் நடக்கும்போதும் சரி, எப்போ போல எனக்கு டைங்களை நடந்துட்டு இருப்பேன், சமைக்கும் போதும் சரி, குளிக்கும் போதும் சரி, எனக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறா பெரியவா. பெரியவாட்ட சொல்கிறா மாமி. அப்படி சொன்னால் ஓரளவு பலன் கிடைக்கும் உனக்கு, அதையே கவலைப்படாத, நீ நம்பு, கடவுளை நம்பு, கடவுள் எங்கேயும் வியாபித்திருக்கிறதுனால நீ சொல்கிற ஸ்லோகங்கள் கண்டிப்பாக உனக்கு பலன் தரும் அப்படி நீ மனம் இருக்குமாவே இருக்கியேங்கிற பெரியவா. அதான் பெரியவா எனக்கும் தெரியல, இவ்வளோ ஸ்லோகங்கள் பூஜை புனஸ்காரம் பண்ணி எனக்கு அந்த மன நிறைவு மன சாந்தி ஒன்றும் கொடுக்கல கடவுள். சமயத்தில் சொல்லும்போது வெறுப்பு வந்துடும், சீச்சின்னு கூட தோன்றுறது, என்னடா ஸ்லோகத்தை சொல்லி ஒன்றும் நடக்கலையே நமக்கு அப்படின்னு கூட தோன்றது பெரியவாங்கிற. பெரியவா சொல்கிற அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, நீ சொல்கிற ஸ்லோகத்துக்கு கண்டிப்பாக பலன் உண்டு. லோகத்தில் கடவுளை நினைக்கிறவளுக்கு பலன் இல்லைன்னு யார் சொன்னது? லேட்டாக கொடுப்பான், ஆனால் கண்டிப்பாக கைவிட மாட்டான், கண்டிப்பாக தருவான். கடவுள் யாரையும் கைவிட்டது கிடையாது. ஏன் கஷ்டங்களை கொடுக்குறா கடவுள் அப்படின்னா, யாருக்கு கஷ்டங்களை தாங்கக்கூடிய சக்தி இருக்கோ அவளுக்கு தான் பெரியவா சொல்கிற மாதிரி கடவுள் அந்த இதை கொடுப்பார், கஷ்டத்தை கொடுப்பார். பெரியவா சொல்கிறார், இதெல்லாம் சொல்லிட்டு சொல்கிறார், நீ சரி சொல்கிறதெல்லாம் சரி, அதாவது நீ சமைக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா சமையல் உள்ள இருக்கணும், அடுப்பு பக்கத்தில் இருக்கணும். காய்கறி நறுக்கிற அப்படின்னா அருவாமனை பக்கத்தில் இருக்கணும், அப்போ தான் நீ நறுக்கலாம். பாட்டு கேட்கணும் அப்படின்னா நீ ரேடியோ ஆன் பண்ணி பக்கத்தில் காதில் விழ தூரத்தில் இருந்தால் தான் அந்த பாட்டு கேட்க இல்லையா அப்படிங்கிற பெரியவர். இந்த மாமிக்கு ஒன்றும் புரியலையே இதெல்லாம் கேட்குறா பெரியவா தன்ட்ட அப்படின்னு. ஆமாம் பெரியவா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான் அப்படிங்கிற. அப்போ தான் பெரியவா சொல்கிறா, இதனால தான் நான் சொல்கிறேன், நீ சொல்கிற ஸ்லோகங்கள் சொல்ல இல்லைன்னு சொல்ல அதுக்கு பலன் உண்டு, அதுக்கும் இந்த ஒரு ஐயப்பாடு எதுவுமே கிடையாது. ஆனால் அது இதுக்குன்னு ஒரு நிதி, ஒரு நியதி இருக்கு இல்லையா? நீ என்ன பண்ணுற, நாளையிலேருந்து ஒரு குறிப்பிட்ட டைம் எடுத்துக்கோ, காலையிலையோ சாயந்தரத்துலையோ எடுத்துக்கோ. உன்னுடைய குலதெய்வம் போட்டோ முன்னால் வை, விளக்கேற்றி வை. விளக்கேற்றி வச்சுட்டு உனக்கு என்ன ஸ்லோகங்கள் தெரியுமோ, திருப்பாவை சொல்லு, திருமகமாவை சொல்லு, விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லு, ருத்ரமந்திரம் முடிஞ்சா சொல்லு, காயத்ரி மந்திரம் சொல்லு, எது வேணாலும் சொல்லு. ஆனால் ஒருமுகப்படுத்தி குலதெய்வம் கோயில் நம்ம படத்துக்கு முன்னால் விளக்கேற்றி வச்சுட்டு காலையிலையோ சாயந்தரத்துலேயோ ஒரு குறிப்பிட்ட டைம் ஒதுக்கிண்டு அதை நீ செய்.
அதாவது கடவுள் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கார், அதில் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் கிடையாது. இருந்தாலும் நம்மளால் இந்த மனசை ஒருமுகப்படுத்த முடியாது. நீ சமைக்கும் போதோ குளிக்கும் போதோ அருவாமனையில் காய்கறி இருக்கும் போதோ அதில் கொஞ்சம் நேரம் நம்முடைய புத்தி போகும், மனசு போகும். ஒரு சில நேரங்களில் அந்த ஸ்லோகங்கள் மேலே போகும். அதனால தான் சொல்கிறேன், ஒருமுகப்படுத்தி நீ கடவுள்கிட்ட உட்காந்துட்டு குலதெய்வம் முன்னால் உட்காந்துட்டு காலையிலையோ சாயந்தரமோ சொன்னால் போதும். இப்போ கிடைக்கிற பலன் இருக்கு இல்லையா, அந்த பலன் மாதிரி உனக்கு ரெட்டிப்பான ஒரு பலன் கிடைக்கும். அந்த மன அழுத்தம் மன இறுக்கம் எல்லாமே உனக்கு போயிடும். நீ வேண்டிக்கிறதும் கூடிய சீக்கிரம் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம். நீ சொல்லி பாரு, ஒரு நாற்பது நாற்பத்தெட்டு நாள் ஒரு ஒன்றை சொல்லி பாரு. சொல்லி பார்த்துட்டு வந்து என்னை பார்த்து சொல்லு, நான் சொன்னதில் ஏதும் மாறுதல் இருக்கா அப்படிங்கிறது சொல்லு அப்படின்னு சொல்லி பிரசாதம் கொடுத்து அனுப்புகிறார் பெரியவர். அந்த மாமி பெரியவா சொன்னதை கேட்டு கண்ணில் ஓரளவு தண்ணி வந்துட்டு நமஸ்காரம் பண்ணுறான். நமஸ்காரம் பண்ணிட்டு பிரசாதத்தை வாங்கிட்டு ஆற்றுக்கு போகிறான். ஆற்றுக்கு போயிட்டு தன் மாமா ராமநாத சாஸ்திரியின் மாமாட்ட சொல்கிறார், இந்த மாதிரி பெரியவா சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அன்றைக்கி மறுநாள்லேருந்து பெரியவா சொன்ன மாதிரி காலையிலேயே குளிச்சுட்டு இவாளெல்லாம் எழுந்திருக்கிற பொன் பிள்ளைகள் மாமா எழுந்திருக்கிறது முன்னாடியே பிரம்மமுகூர்த்தத்தில் எழுந்து குளிச்சுட்டு தன்னுடைய குலதெய்வம் ஸ்ரீ சாஸ்தாபுரத்துக்கு முன்னால் விளக்கேற்றி வச்சுட்டு தனக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். ஒரு சில நாட்கள்லேயே நல்ல ஒரு பலன் தெரிஞ்சுது. அப்போ தான் அந்த மாமிக்கு தெரிஞ்சிருக்கு பெரியவா சொன்னதில் எவ்வளோ உண்மை, அர்த்தமான ஒன்று. பெரியவாள்கிட்ட போய் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது இருபத்தி நாளைக்கு பெரியவாள்கிட்ட போய் சொல்கிறார். பெரியவா நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மை, நீங்கள் சொன்னது தான் இப்போ கடைப்பிடிச்சிட்டு இருக்கேன், நல்ல ஒரு மாற்றம் தெரியுது பெரியவா. என்னோட பொன் பிள்ளைகளும் ஓரளவு சிரத்தையாக எழுந்திருந்து அவ வேலையை தானே ஓரளவு செஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டா. மாமாவுக்கும் பரவாயில்ல, உடம்பு பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று இருந்தாலுமே ஒரு குரு சொல்லி நம்ம கேட்டால் அதுக்கு பலன் கூட. என்னதான் நம்ம ஆன்லைனில் படித்தாலும் கரஸ்பாண்டன்ஸில் படித்தாலும் ஒரு ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போய் ஒரு ஆசிரியரோ ப்ரொஃபஸரோ நமக்கு போர்டில் எழுதி சொல்லி கொடுத்து அவர் வாயால் நம்ம கேட்டு அந்த கேட்கும் சக்தி, அந்த கேட்கறதுனால நம்ம மனசுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். அப்போ தான் நம்ம நம்முடைய மனசை ஒருமுகப்படுத்த முடியும். எங்கள் ஸ்கூல்லேயோ காலேஜ் அதே நிலை தான் இங்கேயும். பெரியவா அதை தான் சொல்லியிருக்கார், ஒருமுகப்படுத்தி உனக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொன்னால் போதும். காயத்ரி சொல்லு, விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லு, ஸ்ரீருத்ரம் சொல்லு, உனக்கு என்ன தெரியுமோ ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கின்ற உன்னுடைய குலதெய்வம் படத்துக்கு போட்டோக்கு முன்னால் அந்த விளக்கேற்றிட்டு நீ சொல்லு, அது போதும். எதுவுமே உனக்கு தெரியும், எந்த ஸ்லோகமும் தெரியலையா? ஸ்ரீ ராம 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 ராமான்னு சொல்லு, ஸ்ரீ நாராயணா நாராயணா நமச்சிவாய் நமச்சிவாய் நமச்சிவாய், இதெல்லாம் சொன்னாலே போதும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒருமுகப்படுத்தி சொன்னாலே அந்த பலன் உண்டு அப்படிங்கிறத அந்த ஒரு சின்ன நிகழ்வு மூலம் பெரியவா நமக்கு எல்லாருக்கும் சொல்லியிருக்காங்க. அதனால சொன்ன பெரியவா தான் சாட்சாத் பரமேஸ்வரன், பரமேஸ்வரன் தான் பெரியவா. பெரியவாள்கிட்ட நம்ம நம்மளை ஒப்படைச்சிடணும். பெரியவா ஸ்மரணையாகவே நம்ம இருந்தாலே போதும்.
அவர் பார்த்து பாருங்களா, புரியுறதா? இன்னைக்கு விஜயதசமி, அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பெருமாளுக்கு உகந்த திருவோண விரதம் இன்னைக்கு தான். பெருமாளுடைய நல்லாசிகள், பெரியாரோட ஆசிகள், வெற்றியை கொண்டாடும் விஜயதசமி ஸ்ரீ துர்க்கை அம்மனின் ஆசிகள் எல்லாம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு வேண்டிட்டு அடுத்த வியாழக்கிழமை இன்னொரு அற்புத நிகழ்வோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. எல்லாருக்கும் நமஸ்காரம்.